வணக்க நண்பர்களே, புகையிலை விவசாயம் கிட்டத்தட்ட இந்தியாவில் மட்டும் எயிட் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் வந்து புகையிலை விவசாயம் உற்பத்தி செய்கிறாங்களா நண்பர்களே.
अभी क्या कर रहा है टीना भाई लोग? वो फूल को तोड़ रहे हैं क्या? क्यों?
கிட்டத்தட்ட சீனா தான் வந்து இதுலேயும் வந்து முதலிடம் வகி- வகிக்குது.
हाँ,
நம்ம வந்து இந்த வீடியோ குஜராத்தில் தான் பதிவிறக்கம் செஞ்சோம்.
अच्छा अच्छा, हाँ निकल रहा है।
நம்ம இந்த புள்ளி விவரம் கூகுளில் சர்ச் பண்ணி தான் எடுத்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த புகையிலை விவசாயத்தில் வந்து கிட்டத்தட்ட உலகம் ஃபுல்லாகவே வந்து எல்லா இடத்துலையும் விவசாயம் பண்ணுறாங்களாம்.
मधु दे रहा है ये पत्ता भी।
இதுவும் வந்து விவசாயிகளுக்கு ஒரு நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டி கொடுக்குது அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமாக வந்து இந்த குஜராத்தில் இந்த சீசனில் பயிரிடுறாங்க.
ये सब तोड़ के फेंक देना नीचे है। अच्छा, ये फूल को ये, अच्छा अच्छा,
நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது இதில். அது மட்டும் இல்லாமல் இது புகையிலைக்கு டைரெக்டாக வந்து ஃபேக்ட்ரிலேருந்தே வந்து கொண்டு போயிடுறதா அவங்க சொல்கிறாங்க. இப்போ இந்த விவசாயி வந்து இந்த பூவு மட்டும் வளராத சில இலைகளை வந்து உடச்சி விடுறாரு. அந்த மாதிரி உடச்சி விடுறதுனால இன்னும் புதுசாக இலைகள் வரும். அதனால் நல்லா ஒரு வருமானம் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த புகையிலையை பற்றி பார்க்கணுன்னா இந்த தோட்டத்தை ஃபுல்லாகவே வந்து குடும்பமாக அவங்க வேலை செய்கிறாங்க.
ये कैसे रेट जाता है ये
அவங்களுக்கு எதனா எஃபெக்ட் வருமானு கேட்டால் அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் வரல அப்படின்னு தான் அந்த விவசாயி சொல்கிறாரு.
किलो? अच्छा, किलो सौ रुपया हो गया, मतलब एक सौ पच्चीस रुपया।
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து புகையிலை விவசாயம் இந்த ஏரியாவில் பயங்கரமாக பண்ணிகிட்ருக்காங்க நண்பர்களே. இந்த விவசாயி கிட்டத்தட்ட ஒரு மூணுலேருந்து மூன்றரை ஏக்கருக்கு இந்த புகையிலை பயிரிட்டிருக்காரு.
ये और कितना दिन रहेगा ऐसा?
அந்த ஒரு கணக்கை வச்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு கிலோ வந்து அரௌண்டு வந்து ஒரு நூற்றி இருபத்தஞ்சிலேருந்து ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு உள்ள வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காம். நல்லா ஒரு வளர்ந்துருந்து நல்லா ஒரு தரமான குவாலிட்டியில் இருந்துச்சுன்னா வந்து ஒரு நல்ல விலைக்கு விற்க முடியும் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு.
ये क्या क्या चीज में तंबाकू है और कुछ है इसमें?
ஆனால் இந்த அளவுக்கு இந்த முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு அவர்கிட்ட கேட்டோம். ஏன்னா இது வந்து வெளிநாட்டுக்கும் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்களாம்.
बड़ा बड़ा पत्ता है।
இந்தியாவிலேயும் வந்து பயன்படுத்துகிறத விட அதிகமாக வெளிநாட்டுக்கு தான் வந்து ஏற்றுமதி செய்கிறதா வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா அந்த அளவுக்கு இங்கே விரும்பி விவசாயிகள் இந்த சீசனில் வந்து பயிரிடுறாங்க நண்பர்களே.
ये एक पेड़ कितना किलो तक आ सकता है ये?
ஏன்னா ஒவ்வொரு இலையும் கிட்டத்தட்ட ஒரு அடி அகலத்துக்கு ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை அடி நீட்டுக்கும் வளர்ந்துருக்கு.
दो किलो तीन किलो का सूखने के बाद? हम्म सिर्फ पत्ता काट के निकालेगा क्या ना पूरा नीचे भी वो कट, ये भी डंडा भी ले लेगा?
ஏன்னா அந்த சைஸில் வந்து நல்ல ஒரு வீரியமாக இந்த புகையிலை தோட்டம் இருக்குது நண்பர்களே.
हम्म
இதில் வந்து சுருட்டும் செய்கிறதா வந்து அவர் சொல்லியிருக்காரு.
सिर्फ पत्ता पत्ता लेगा।
ஆனால் எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியல. ஏன்னா இலையை பார்க்கும்போது கண்டிப்பாக செய்ய முடியும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ அகல அகலமாக இருக்குது ஒரு ஒரு இலையும். ஏன்னா இதுக்கு ஒன்ஸு அவங்க ஏறு ஓட்டி நடும்போது போடுற மருந்து தான் அப்படின்னு வந்து அவர் சொல்கிறாரு. மற்ற நேரத்தில் நாங்கள் மேலே வந்து எந்த ஒரு மருந்தும் அடிக்கலை இது வரைக்கும் அப்படின்னு வந்து அவர் சொல்லிகிட்ருக்காரு.
हाँ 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 हाँ,
ஏன்னா இங்கே பார்க்கும்போது எக்கச்சக்கமான பேர் வந்து இந்த புகையிலை விவசாயத்தை வந்து அதிகமாக பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்து அவங்க நிலத்துல, சொந்த நிலத்துல அவங்களே வேலை செஞ்சிட்ருக்காங்க. ஏன்னா இந்த ஒரு தோட்டத்தில் வந்து அந்தளவுக்கு வளர்ச்சி இல்லை. பக்கத்து நிலத்துல, என்னோடய நிலத்துல ஒரு ஒரு இலை கிட்டத்தட்ட வந்து ரெண்டு அடி அகலத்துக்கு கூட இருக்குது அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்த இலையை பாருங்கள், ஒரு அடி அகலத்துக்கு இருக்கும். நான் அளந்து பார்த்தேன். நீட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை அடிக்கு மேலே தான் இருக்கும் நண்பர்களே. அந்த சைஸில் வந்து இந்த இலை வளர்ந்துருக்கு அப்படின்னா ஒரு நல்ல ஒரு தரமான ஒரு புகை இலையாக இது இருக்கும் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. இங்கெல்லாம் வந்து இதை தம்பாக்கு அப்படின்னு வந்து அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த விவசாயத்தில் வந்து நல்ல ஒரு வருமானம் இருக்குது.
बहुत बड़ा पत्ता है ना ये तो।
மற்றபடி வந்து இதை இங்கே இருக்கிற அதாவது வந்து விலங்குகளை வந்து அதிகமாக சாப்பிட்றதில்ல. ஆடு மாடு இந்த மாதிரிலாம் வந்து எதுவும் சாப்பிடவும் சாப்பிட்றது இல்லையா. அதனால் வேஸ்ட்டும் வந்து ரொம்ப கம்மியாகுது. எங்களுக்கு வேறு எந்த பிரச்சனையும் வரல அப்படின்னு வந்து சொல்கிறாரு.
दो तीन फीट का एक एक तंबाकू का पत्ता है। ना भाई, देखो कितना बड़ा बड़ा होता है?
ஏன்னா இந்த சீசனில் இந்த மாதிரி போட்டுட்டு நாங்கள் காவல் காக்க வேண்டிய அவசியமும் இல்லை அப்படின்னு வந்து அந்த விவசாயி நம்ம கிட்ட சொன்னார்.
हाँ।
அதனாலே வந்து மேக்ஸிமம் நிறைய பேர் வந்து யா அவங்களோட நிலத்துக்கு வேலி இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி ஒரு தம்பாக்கு பயிரிட்டோம்னா அதிகமாக வந்து இங்கே வந்து கடைமான்கள் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் நிறையா விவசாயிங்களுக்கு வந்து அதனால் நஷ்டம் ஏற்படுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இருக்கிற சுச்சுவேஷனில் இந்த மாதிரி ஒரு பயிர் வகையை நாங்கள் பயிரிட்டோம்னா எங்களுக்கு வந்து ஒரு நல்ல லாபம் கிடைக்கிது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
हम्म।
ஏன்னா நம்ம இப்போ கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கும்போதும் எயிட் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் வந்து இந்தியாவிலேருந்து ஏற்றுமதி ஆகுதாம் வெளிநாடுகளுக்கு தம்பாக்கு.
हाँ। हम्म।
ஏன்னா அந்த மாதிரி தான் இதுவும் வந்து எக்ஸ்போர்ட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
हम्म, जोरदार है।
ஏன்னா அது தண்டு முதல் கொண்டு இங்கே வந்து யூஸ் பண்ணுறதா அவர் வந்து சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு ரேட்டு போகுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இந்த அளவுக்கு காஞ்சிச்சேன்னா அவங்க வந்து தலையை அப்படியே டேரெக்டாக கீழேயோட வெட்டி அப்படியே நிலத்துலேயே வச்சுருவாங்களாம்.
सर कितना एकड़ में लगाया ये?
அது நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு மீடியமாக வந்ததுக்கப்புறம் அதை வெயிட் போட்டு டன் கணக்கில் வந்து கொடுக்குறதா வந்து சொல்லியிருக்காரு.
सात बीघा दो तीन एकड़ में।
குறு சிறு விவசாயிகள் வந்து அவங்க இதே மாதிரி பயிரிட்டு அவங்க டேரெக்டாக பக்கத்தில் இருக்கிற விவசாயிங்கக்கிட்ட கொடுத்து அப்படியே சேலும் பண்ணிக்கிறாங்க.
ज़्यादा हो दो एकड़ दो। हाँ,
இல்லை வந்து இருபது கிலோ ஒரு பேக்குன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு சேல் பண்ணுறதா வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த மூன்று ஏக்கரில் நான் பயிரிட்டிருக்கேன்னா பாருங்கள் அப்படின்னு வந்து சொல்லிகிட்ருக்காரு. ஏன்னா எங்களுக்கு வந்து இந்த மூலிமா நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். நான் இந்த சீசனில் மற்றவங்களாம் வந்து வேறு வ பயிரிட்டு வச்சுருக்காங்க, வேலி இருக்கிறவங்க. ஆனால் வேலி இல்லாத எங்களை மாதிரி எங்களை நாங்கள்லாம் வந்து இந்த ஒரு தம்பாக்கு பயிரிட்டோம்னா எங்களுக்கு வந்து நஷ்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா வந்து ஆடு மாடு இந்த மாதிரி கடைமான்களை வந்து சாப்பிடாது இந்த தம்பாக்கை. ஏன்னா நாங்களே வந்து உள்ளே இறங்கி வேலை செய்யும் போது அதோட பிசு பிசுப்பு தன்மை, அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்மெல்லை வந்து அந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. இங்கே பார்த்துக்கோங்க நண்பர்களே. ஏன்னா விவசாயிகள் இந்த மாதிரி தம்பாக்கு பயிரிடுறதுக்கு காரணம் இது மாதிரி கூட இருக்கலாம்.
बहुत बदबू आता होगा ना?
ஏன்னா இங்கே இருக்கிறவங்க வந்து இதை விரும்பி பயிரிடுறாங்க.
सोप आ, साबुन से धोने के बाद सही हो जाता है।
எக்கச்சக்கமான பேர் இதை வந்து பார்த்தேன். நானும் வந்து ஏதோ ஒரு கிழங்கு செடியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம போய் கேட்டோம்.
हाँ हाँ।
அந்த விவசாயி அவர் தான் நமக்கு வந்து இதை புரிய வச்சார், இந்த மாதிரி இது தம்பாக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு.
हम्म। हाँ, पूरा पत्ता काम का आएगा, कोई पत्ता डैमेज हो।
ஒன்ஸ் வந்து சோப் போட்டு கழுவிட்டோம்னா அந்த ஸ்மெல்லெல்லாம் போயிடும் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு.
हाँ
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நல்ல வீரியமான ஒரு தோட்டமாக இது இருக்குது.
हाँ हाँ हाँ। अच्छा, ये डंडा भी काम पे आएगा टीना भाई।
ஏன்னா நம்ம பார்த்ததுலே வந்து இந்த சைஸில் ஒரு ஒரு இலையும் இருக்கிறது வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருக்குது நண்பர்களே.
हाँ, वो भी उसका पाउडर बन पाउडर जैसे तोड़ तोड़ करता है।
கிட்டத்தட்ட இந்த அளவுக்கு அகலம் இருக்குன்னா எவ்வளோ நல்ல ஒரு ரேட்டுக்கு போகும் அப்படின்னு வந்து அந்த விவசாயியும் ரொம்ப பெருமையாக அவர் சொல்லிக்கிட்டார்.
हाँ हाँ
ஏன்னா இந்த தம்பாக்கு விவசாயத்தை நான் ஒன்றும் ஊக்குவிக்கலை யாரையும், யார் மனசையும் நான் புண்படுத்த விரும்பலை நண்பர்களே.
हाँ, लगातार खाता है ना
இந்த மாதிரி விவசாயிங்க வந்து இந்த இடத்துல பயிரிட்டு வச்சுருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல வருமானம் கிடைக்குது அப்படின்ற ஒரு காணொலியை தான் நான் பதிவிட்டிருக்கேன்.
बहुत बड़ा बड़ा पत्ता है।
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
मतलब ये होली मार्च अप्रैल में कटेगा ये।